ஓம் கம் கணபதியே நமஹா. அனைவருக்கும் வணக்கம். Meenakshi Bhakthi media channel சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் வைகாசி விசாகம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது நட்சத்திரங்களோட வரிசையில் 16வது நட்சத்திரம். இந்த வைகாசி மாதமும் விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய அந்த நேரம் தான் உங்களுக்கு வைகாசி விசாகமாக நாம் எடுத்துக்கணும். இந்த வைகாசி விசாகம் விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது 6 நட்சத்திரங்களுடைய கூட்டு அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலேயே இந்த ஆறுமுக கடவுளுடைய ஜென்ம நட்சத்திரமாக இதை நாம் கருதுகிறோம். மேலும் இந்த நேரத்தில் இந்த குழந்தை இல்லாதவங்க சஷ்டி திதியில் விரதம் இருந்து குழந்தை பாக்கியம் வேண்டி விரதம் இருக்கிறதுங்கிறது சிறப்பு. அதே மாதிரி இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கும் இவங்க விரதம் இருந்து குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டினாங்க அப்படின்னா அடுத்த வைகாசி விசாகத்துக்குள்ள இவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பேர் உண்டு. அதுபோல் கணவன் மனைவி நீண்ட நாளாக பிரிந்து இருக்கிறவங்க, வம்பு வழக்கு இந்த விஷயங்கள்ல சிக்கி இருக்கிறவங்க, எதிரிகள் தொல்லையில் இருக்கிறவங்க, கடனால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க, நீண்ட நாள் நோயில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த வைகாசி விசாக விரதத்தை கட்டாயம் மேற்கொள்றதுனால இந்த பிரச்சனைலேருந்து விடுபடலாம். இந்த வைகாசி விசாகமானது எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 23/5/2024 வியாழக்கிழமை இந்த வைகாசி விசாகமானது வருது. இந்த நாளில் நாம் வீட்டில் முருகப்பெருமானை வணங்கி எல்லா அவருக்கு பிடிச்ச அந்த செவ்வரளி மாலை சாத்தி நீங்கள் இனிப்பு பொங்கல் செஞ்சு அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழையும் அதுபோல் ஆதிசங்கரர் அருளிய சுப்பிரமணிய புஜங்கமும் வாசிப்பதனால உங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும். இதுவரை சொன்ன விஷயத்தையும் அனைத்தையும் நீங்கள் பின்பற்றதுனால செவ்வாய் தோஷ பாதிப்பானது உங்களுக்கு குறையும். இது போலவே இந்த விரதத்தை கடைபிடிக்கிறதுனால முருகப்பெருமானுடைய அருளையும் எல்லாரும் பெற்று வளமோடு வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.